எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, முட்டையை வச்சு நம்ம ஊர் ஸ்டைலில் தேங்காய் பால் எடுத்து ஊற்றி தான் கிரேவி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி முட்டையை வச்சு தேங்காய் பால் எடுத்து ஊற்றி கிரேவி பண்ணி சாப்பிட்றோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. இப்போ நம்ம முட்டை கிரேவி பண்ணுறக்காண்டி முட்டையை கழுவி அடுப்பில் அவிய போட்டுக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு முட்டை அவிஞ்சு வர்றதுக்குள்ள முட்டை கிரேவி வைக்கிறக்காண்டி தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு முட்டை அவிஞ்சிருச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம முட்டை கிரேவி பண்ணுறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் முட்டை கிரேவி பண்ணுறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம்னா, தேங்காய் பால் ஒரு தேங்காய் எடுத்து தலைப்பால் தான் எடுத்து வச்சிருக்கோம். இது ஒரு முட்டை மசாலா வாங்கி வச்சிருக்கோம். ரெண்டு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். ரெண்டு பெரியவங்காய் வெட்டி வச்சிருக்கோம். தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். ரெண்டு பச்சைக்காய் வெட்டி வச்சிருக்கோம். இதை பொறுத்தாங்க நம்ம ஊர் ஸ்டைலில் முட்டை கிரேவி பண்ண போகிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலை பச்சைக்காய் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம முட்டை மசாலா சேர்த்துக்கிறோம். தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். நம்மளோட தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வத்தி வரட்டு நம்ம முட்டையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு தேங்காய் பால் எல்லாம் நல்லா வத்தி கட்டியாக வந்துருச்சு. நம்ம முட்டையை சேர்த்துக்குருவோம். ரெண்டு கொத்தமல்லி இலை போட்டுக்கிறோம். முட்டை கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு சாப்பிடலாம். சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைலில் தான் முட்டை கிரேவி வச்சிருக்கோம். ஊற்றி திங்க எதுவும் வைக்கல. இந்த முட்டை கிரேவி வச்சு தான் குடும்பத்தோட விரவி சாப்பிட போகிறோங்க. கொண்டாம்மா, போடுறோம் போடுறோம்.
கடி வச்சுது
சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைல வந்து ஒரு எளிமையான முறையில தான் முட்டை கிரேவி வச்சிருக்கோம். ஊத்தி சாப்பிட எதுவுமே கிடையாது. இந்த முட்டை கிரேவியை விரவி தான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என்னங்க. அப்பா விரைவு கொடுக்கறதுக்கு இவ்வளவு போட்டியா? ஓட்டி ஓட்டுல விரைவு கேக்குறாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் உனக்கு ஃபர்ஸ்ட்னு. ஏசுவே ரச்சிங்கப்பா.
பாப்பா என்ன சொல்றாங்க?
என்ன அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கங்களா.
பாப்பாவையும் பாப்பாவையும் என்ன ஏற்றி தள்ளுறீங்களா?
தும்மல் போட்டா இயேசுவே ரச்சிங்கன்னு சொல்லணும் நம்ம.
எப்படி இருக்கு அம்மா வச்ச முட்டை கிரேவி?
தமிழக வேற லெவல்.
செம்மையா இருக்கா? வேற லெவலா? அள்ளி சாப்பிடுங்க தா. அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கறி முறுக்கா இருக்கு.
கறி குழம்பு மாதிரியே இருக்குல்ல. வீடியோ பார்க்குற சொந்தங்கள் எல்லாருமே வந்து இதே மாதிரி முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டீங்கன்னா வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் சாப்பிட்டது கிடையாது, இதை தான் முதல் முறையா பார்க்கறதா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஆனா ஒரு நேரத்துக்கு தான் காணும் போலண்ணா, கம்மியா தானே வச்சிருக்கு.
ஒரு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு கூட காணாது போல.
கடிக்கல் பொங்கா இருக்கு.
ஒரு நேரத்துக்கே காணாம சொல்றியோ?
கடிக்கல் பொங்கா இருக்கு.
இந்த பாப்பாவே சொல்றாள் கறி குழம்பு மாதிரி இருக்கான். அப்படின்னா தான் பூட்டிடுவாங்களே. இங்க முடிஞ்சிருச்சுமா. உனக்கு அக்காவுக்கு தான் கொஞ்சம் இருக்கு, அள்ளி சாப்பிடுங்க. மறுசோறு வாங்குவீல்ல?
நீ கடிக்கல மட்டும்.
அப்பாவுக்கு ஒரு வேளை தான்.
இன்னைக்கு நாங்க வச்ச முட்டை கிரேவி நம்ம ஸ்டைலில் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.